கோயம்புத்தூர்ல bjp கூட்டணி இல்லாம நிற்கும் போது ரொம்ப கம்மி. சான்றாவணத்தை அழித்து விடுவார்னா எல்லா பவரும் டெல்லி லெப்டினன்ட் கவர்னர் இருக்கு, இவர்கிட்ட என்ன பவர் இருக்கு? நீங்க கோர்ட்டுக்கு என்னங்க போறது, அது ஜெயிச்சா தானே போக முடியுன்றாங்க. எப்படி நீங்க ஜான் பாண்டியனுக்கு டிக்கெட் கொடுக்கலாம் பட்ட பகல்ல? அதாவது பல வலிமை இருக்கு.
ம்.
ஆனா சில தொகுதிகளில் bjpக்கும் சில வாய்ப்பு இருக்கத்தான் செய்து.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, mister Tarasu Shyam அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இங்க வந்து நீங்க கொடுக்குற இன்டர்வியூ பார்த்து எல்லாரும் கொஞ்சம் கதி கலங்கி போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல தமிழக களம் எப்படி இருக்கு, உண்மையான களம் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட கேட்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்க வந்து சொல்லுங்க எங்களோட வியூவர்ஸ்க்காக. ஏன்னா எல்லாருமே ஆன்டிசிபேட்டிங் your thoughts. இங்க வந்து அதுவும் சொல்லிடுறேன், இங்க bjp சப்போர்ட் ஜாஸ்தி. ஸோ அதனால நான் வந்து நடுநிலைமையா இருந்தாலும் இங்க bjp சப்போர்ட் ஜாஸ்தி.
சரி,
அவங்க உண்மையான நிலை என்னதான்ப்பா, எல்லா இன்டர்வியூஸும் பாக்குறோம், எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு. சார் எப்பவுமே கரெக்டா சொல்லுவாரு, நீ கேட்டு சொல்லு அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க சார்.
நான் ஒரே ஒரு கேள்வி அதுக்கு முன்னாடி வச்சிடுறேன். இப்போ வந்து அமெரிக்கன் ஓட்டர்ஸ் மத்தியில இந்திய வம்சாவளியினர் இருக்காங்க.
ஆமா
அவங்க bjp ஆதரவாளர்கள் அதிகம், bjp ஆதரவாளர் அதிகம்.
ஆமா, அதிகம் அதிகம்.
அமெரிக்கால இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் சில மாதங்கள வந்துடும்.
ம் ம்
அப்போ எந்த பொலிட்டிஷியனும் ஓட் பேங்கை பத்தி தான் கவலைப்படுவான்.
ஆமா
அப்புறம் ஏன் வந்து அமெரிக்கா வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, காங்கிரஸ் கட்சியோட வருமான வரித்துறை இதுக்கெல்லாம் வந்து கண்டனம் தெரிவிக்குது? அது வந்து ஆன்டி bjp இல்ல
ஆமா, ஆன்டி bjp தான். பட் இருந்தாலும் வந்து ஏதோ ஒரு தவறு நடக்குதோ அப்படின்னு நினைச்சு வந்து வந்து
இல்லையா? இது நம்ம வந்து வேற நாடு, அவங்க வேற நாடு. இங்க அப்படி பாத்தீங்கன்னா இங்க ஏதோ ஒரு சட்டபூர்வமான நடவடிக்கை, அப்பீல் ப்ராசஸ் இருக்கு. இப்ப வருமான வரித்துறையில நோட்டீஸ் அனுப்பின உடனே 1500 கோடி ரூபாய் யாரும் கறக்க போறது இல்லை, அதுக்கு அப்பீல் ப்ராசஸ் இருக்கு.
ம் கரெக்ட்.
அரவிந்த் கெஜ்ரிவால் கைது அப்படின்னா அப்பீல் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு, ஹைகோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். பொலிட்டிக்கல் இஷ்யூ தான் அது ஆல்மோஸ்ட்.
ம்
அதுல வந்து ஜெர்மனியும் அமெரிக்காவும் கருத்து சொல்லக்கூடாது. என்ன காரணம்னா, இந்தியா பெரிய வியாபார சந்தை.
ம் ம்
நாளைக்கு வந்து Modi யே திருப்பி எக்ஸ்டெண்ட் ஆறாரு அப்படின்னா அவர் வந்து இதை மனசுல வச்சிருப்பார்ல, யாருக்குமே அந்த பயம் இருக்கும்ல.
ரிட்டாலியேஷனும் கொடுத்துருக்காங்கல்ல சார், இந்தியாவும் இந்தியா.
இல்ல, இந்தியா வந்து கொடுத்தாலும் அமெரிக்கா சொல்ற விஷயமும் ஜெர்மனி சொல்ற விஷயமும் போய் சேரதில்ல. யூஎன் வேற இன்னைக்கு சொல்லிருச்சே. அதை நான் எதுக்காக இந்த வாதத்தை வைக்கிறேன்னா, அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மத்தியில bjp ஆதரவாளர்கள் அதிகம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஓ! நீங்க அப்படி
ஏன்னா அப்படின்னா ஓட் பேங்க். இப்போ தமிழ்நாட்டுல அரசியல் நீங்க கேட்டீங்க, தமிழ்நாடு அரசியல்ல ஓட் பேங்க் சமூக நீதிக்கு விரோதமா எந்த கட்சியாவது பேசுமா இங்க bjp தவிர?
ம். ஆஹா, கிடையாது.
ஏன்னா ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் அது.
ம்.
அதாவது நம்ம கிட்டத்தட்ட 95% ஏதோ ஒரு இதுல வர்றோம் ரிசர்வேஷன்ல.
கவர்மெண்ட் எடுக்கிற டிசிஷனுக்கும் இங்க இருக்கிற மக்களுக்கும், ஏன்னா இங்க modi வரும்போது மிகப்பெரிய ஆதரவு. மிகப்பெரிய.
இல்ல, அது வந்து தவறுங்க. எப்படின்னா யாரு வந்தாலும் பணம் செலவு பண்ணா ஆதரவு கிரியேட் பண்ணலாம். அது வந்து ஒரு ரீசனா எனக்கு தெரியல. ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னாங்க, அங்க ஃபேவர் சீக்கர்ஸ், இங்க ஃபேவர் சீக்கர்ஸ் அங்க இருக்கிறவங்க அவங்க ஆர்கனைஸ் பண்றாங்க எப்போதுமே.
சரி, ஓகே.
நாளைக்கு வேற ஒரு பிரதமர் வந்தாலும் இதே ஆர்கனைசேஷன் தான். இந்திரா காந்திக்கு இல்லாத ஆதரவு அமெரிக்கால எத்தனையோ பார்த்ததுதான் இதெல்லாம்.
சரி.
வாஜ்பாய்க்கு இதே ஆதரவு இருந்துச்சு. அது வந்து இது இல்லைங்க. நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா, ஒரு ஓட் பேங்க் தேவைப்படுற நேரத்துல ஒரு அரசியல்வாதி, குறிப்பா அமெரிக்கன் மாதிரி பிரசிடென்ட் சிஸ்டத்துல இருக்கிறவங்க, இண்டிவிஜுவல் பாப்புலாரிட்டி ஓட் பேங்க் ரொம்ப முக்கியம்.
நம்ம ம்.
கூட்டணியெல்லாம் கிடையாது அதுல.
<laughs>
அப்போ அவங்க அந்த ஓட் பேங்கை பாதிக்கிற எந்த விஷயத்தையும் இப்ப சொல்ல மாட்டாங்கல்ல. அதாவது இது ரொம்ப அர்ஜென்ட்னா ரைட்டு சொல்லிடுவாங்கன்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஆனா இது வந்து வேற ஒரு மேட்டர் இல்லையா? அது ஏன் வந்து அவங்க கருத்து சொல்றாங்க?
அதனால தான் சார் எங்களால புரிஞ்சுக்க முடியல. Why right now? ஏன்னா வந்து எலக்ஷன் நடந்துட்டு இருக்கு. This could also turn negative for BJP and Modi அப்படின்ற மாரி தான் நெறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஏன் இந்த வாட்டி இப்படி பண்ணணும் அப்படின்ற மாரி. சோ அவங்களுக்கு
இல்லைங்க, அதாவது they are not sure of themselves, அதான் காரணம்.
ம்.
அதாவது 400 சீட்டு 370 சீட்டு சொல்றாரே தவிர, அவர் பிரதமர் modi அவர்களோட நடவடிக்கைகளை பார்த்தா அப்படி தெரியல.
ம். ம்.
என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு அர்ஜென்சி கிடையாது. அது 2 வருஷமா நடந்துட்டு இருக்கிற விசாரணை.
ம்.
2 வருஷமா எந்த முடிவும் வரல.
ம். ஆனா 10 குடுத்து
200 ரைடு, இது வரைக்கும் 200 ரைடு நடத்தியிருக்காங்க.
சரி.
மோஸ்ட்லி வந்து ஆம் ஆத்மி, கொஞ்சம் வந்து தெலுங்கானா, கொஞ்சம் வந்து கர்நாடகா.
ம்.
200 ரைடு நடத்தி 2 வருஷத்துல ஒரு விஷயம் முடிக்க முடியல. 2 மாசம் வெயிட் பண்றதுல என்ன குறைஞ்சு போகுது?
ம்.
அவர் என்ன ஓடவா முடியும்? அங்க ஒன்றும் ஃபிளைட் ரிஸ்க் கிடையாதுங்களே.
ஆமா. ம்.
எங்கேயா தப்பிச்சு போயிடுவாரு, சான்றாவணத்தை அழித்து விடுவாருன்னா எல்லா பவரும் டெல்லி லெப்டினன்ட் கவர்னர் இருக்கு, இவர்கிட்ட என்ன பவர் இருக்கு
ஆமா. ம்.
அப்படின்னா அந்த இயல்பாக யாருக்குமே வர்ற சந்தேகம் என்னன்னா, பஞ்சாப், ஹரியானா, டெல்லி 30 சீட் இருக்கு, 30 சீட்ல bjp வீக்கா இருக்கு, அதனாலதான் இதெல்லாம் செய்யறாங்க அப்படிதான் வரும்.
ம்.
ராங் மூவ் என்ன காரணம்னு சொல்றாங்க. இப்ப ஹேமந்த் சோரன் அவங்க மிஸ்ஸஸ் வந்து ஒவ்வொரு கூட்டத்திலயா போய் கண்ணீர் விட்டு கதறாங்க.
ம்.
இப்ப இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் மிஸ்ஸஸ் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா. ம்.
இது வந்து எடுபடும் வாக்காளர்கள்ட்ட. இப்ப காங்கிரஸ் கட்சி நாளைக்கு வந்து இந்த வருமான வரி நோட்டீஸுக்கு எதிராக போராட்டம், தேர்தல் நேரத்துல யாரும் இதை செய்ய மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இமிடியேட்டா இப்போ ஒரு பிரதமரே ஏன் அடிக்கடி தமிழ்நாடு வர்றாரு? தேர்தல் நேரத்துல அவர் வரது மூலமா ஒரு எழுச்சி வரும் தானே.
ஆமா. நிச்சயமா. 100.
At the eve of elections அந்த இடத்துல bjpக்கே அந்த நம்பிக்கை இல்லைங்கிறதான் என்னோட பார்வை.
ம். சென்ட்ரல் அப்படி இருந்தா ஸ்டேட்ல எப்படி சார் இருக்கு? நீங்க எப்படி பாக்குறீங்க? ஸ்டேட் எலக்ஷன்.
பொதுவா வந்துங்க திமுக கூட்டணி இங்க வலிமையானது. ஏன்னா பல கட்சி கூட்டணி, ஆளுங்கட்சி, பல வலிமை இருக்கு.
ம்.
ஆனா சில தொகுதிகளில் bjpக்கும் சில வாய்ப்பு இருக்கதான் செய்யுது, அதிமுகவுக்கும் சில வாய்ப்பு இருக்கதான் செய்யுது.
ம். ஓகே.
அதை வந்து நான் வந்து ஒரு 10 தொகுதிக்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் பண்றேன். அதாவது 30+ அப்படிங்கிறது கண்டிப்பா திமுக, 10+ வந்து நான் திமுக.
ஓகே.
இப்போ உதாரணமா அதை வெற்றி வாய்ப்பு.
ஓகே. வரும். சரி, ஓகே. ம்.
இப்போ வேலூர் ஏசி சண்முகம், இப்போ திருநெல்வேலி நயினார் நாகேந்திரன், அவருக்கு கேண்டிடேட் காங்கிரஸ் கேண்டிடேட் சரியில்லை, போட்டி வேட்பாளர்கள்லாம் நிறுத்திட்டு இருக்காங்க.
ம். ஆ.
இப்போ தேனி டிடிவி தினகரன், இப்போ வந்து தருமபுரி சௌமியா அன்புமணி.
ம்.
ஓட் பேங்க் இருக்கிற இடம், அதாவது 33% கையில இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கும்.
ம்.
3 கார்னர் கண்டெஸ்ட் 3 முனையுமே பலமா இருந்துச்சுன்னா 33 போதும் ஜெயிக்கிறதுக்கு.
ம். கரெக்ட். ம். நாம் தமிழரும் இருக்காங்க இங்க. <laughs>
நாம் தமிழர் வந்து ஒரு ஆவரேஜா அவங்க ஜெயிக்க முடியாதுங்க.
ம். ஜெயிக்க முடியாது. ம்.
பழைய ஓட்டு சதவீதத்தை மெயின்டைன் பண்ணாலோ இல்லை அதை விட கொஞ்சம் கூட வாங்கினாலோ அது பெரிய விஷயம் தான்.
சரி, ஓகே. அவங்க அந்த மாரி
அதாவது இப்படி பாருங்க, திமுக அண்ணா திமுக ரெண்டும் பிடிக்காதவங்க யாருக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ்?
அங்கதான் சார் டவுட்டா இருக்கு. ஏன்னா வந்து சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா திமுக விட bjp 2வது வர இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாரி நினைக்கிறாங்க. நீங்க அதுக்கு
அதாவது சில தொகுதிகள்ல இருக்கலாங்க. இப்ப நான் சொன்ன வேலூர், இப்ப இதெல்லாம் வந்து ஒருவேளை வெற்றி வாய்ப்பை இழந்தாங்கன்னு இப்போ அந்த கேண்டிடேட்டு நிச்சயமா ரெண்டாவது இடத்துல இருப்பாங்க.
ஆ. ம்.
மற்றபடி இப்போ உதாரணமா அண்ணாமலை இல்ல முருகன் இவங்கெல்லாம் ஜெயிக்கவே முடியாது, இம்பாசிபிள்ங்க.
அண்ணாமலை ஜெயிக்க முடியாதுன்னு சொன்ன உடனே இங்க பாதி பேர் வந்து ஹார்ட் அட்டாக்கே வந்துரும் சார் இங்க.
எப்படி ஜெயிப்பீங்க? சரிங்க, கோயம்புத்தூர் அப்படியே எடுத்துக்கோ, நம்ம அனாலிட்டிக்கலா பேசுவோம்.
சரி.
ஜேர்னலிஸ்ட் நம்ம வந்து நம்ம விருப்ப உறுப்புலாம் திணிக்கல.
ஆமா. இல்ல நானும் ஃபீல் பண்றேன்.
கோயம்புத்தூர்
பட் இருந்தாலும் எவ்வளவு வாட்டி நான் சொன்னாலும் இங்க யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. நான் ஏதோ அகைன்ஸ்ட் bjpன்ற மாரி சொல்றேன்.
என்ன அதாவது சார்பாளர்களுக்கு அப்படித்தானே இருக்கும். அந்த இப்ப நம்ம இங்கே என்னோட நண்பர்கள் இருக்காங்க, அவங்க ஜெயிப்பாரு அண்ணாமலை தான் சொல்றாங்க.
ம். ஓகே.
ஆனா பிராக்டிக்கலா நான் எப்படி பாக்குறேன்னாங்க, 30ல இருந்து 33% ஓட்டு இல்லாம வெற்றி கோட்டை தொடவே முடியாது.
ம். ரைட். ம்.
அப்ப வெற்றி கோட்டை தொடர்னா 33% ஓட்டுனா கோயம்புத்தூர்ல bjp கூட்டணி இல்லாம நிற்கும் போது ரொம்ப கம்மி. அதுக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அண்ணாமலைக்கு ஆதரவு இருக்கிறதா வச்சா கூட ஒரு 15% கூட வராது.
ஓ! ஓகே.
16.6% டெபாசிட்டுக்கே வேணும்.
Deposit வேணும். ஆமா. ம்.
அப்புறம் அடிப்படை தவறுகள் நிறைய. இப்போ உதாரணமா அண்ணாமலை ஒரு வேட்புமனு தாக்கல் பண்றாரு.
ம்.
எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, அபிடவிட் போடும்போது அது வந்து நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர்ல தான் அபிடவிட் போட முடியும். கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் எந்த இடத்துல வரும்னா, இப்ப நீங்க சிவில் கேஸ் போடுறீங்க, சூட் வேல்யூக்கு வந்து ஒரு பணம் கட்டுவீங்க, அப்ப அந்த கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் வரும்.
ம். ஆமா. ம். ம்.
ஆனா இவர் வந்து கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் பேப்பர்ல தான் போட்டிருக்காரு அபிடவிட். ஃபர்ஸ்ட் அபிடவிட் அப்படிதான் போட்டிருக்காரு.
ஓகே. ம்.
அது ரிஜெக்ட் ஆகிற நிலைமை வரும்போது செகண்ட் அபிடவிட் போடுறாரு. எல்லாரும் இதை பிரச்சனையா கிளப்பிட்டாங்க.
அப்லோட் ஆன உடனே தெரிஞ்சு போச்சுங்க.
சரி, ஓகே.
எல்லாருமே அதை வாட்ச் பண்றோம் இல்லைங்களா? அப்லோடு பண்ண உடனேயே வேட்பாளரோட சொத்து பட்டியல் எவ்வளவு, ஏன்னா செய்தி போடுறோம்.
ஆமா. ம்.
அப்ப செய்தியெல்லாம் எழுதணுங்கிறதுனால அப்லோடு ஆன உடனேயே வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறோம்.
ஆமா. ம்.
ஆகா இது தப்பு, இது கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் பேப்பர் அப்படின்னு அது பிரச்சனை வெளியில வந்த உடனே இவர் உடனே வந்து நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர்ல அஃபிடவிட் போட்டு, அது இப்ப என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அது அந்த வேட்புமனு தாக்கலுக்கு நேரத்துக்கு பின்னாடி வந்து அப்லோட் ஆயிருக்கு.
ம். ம். ஆமா. ம்.
அப்போ அப்கோர்ஸ் தேர்தல் நடத்த அதிகாரி இப்போ முடிவு எடுக்க மாட்டாரு, அது கோர்ட்டுக்கு தான் போகணும்.
ம்.
அங்க கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, சரிங்க கோர்ட்டுக்கு என்னங்க போறது, அது ஜெயிச்சா தானே போக முடியுன்றாங்க.
<laughs> ஓகே. ம். சோ அந்த அளவுக்கு
ஜெயிக்காத கேண்டிடேட் கொண்டு போக மாட்டாங்க.
<laughs>
எப்படிங்க வேலுமணி ஃபேக்டர், தங்கமணி ஃபேக்டர், அது வந்து அதிமுகவுக்கு குறைஞ்சபட்சம் அந்த 30% ஓட்டு கையில இருக்கு.
ம்.
ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ கையில இருக்கு.
ம்.
திமுக வேட்பாளர் ராஜ்குமார் வந்து ஜெயலலிதாமா காலத்துல அங்க வந்து ஒரு மேயர் இருக்காருங்க, சேமா வேலுசாமி.
ம்.
அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டு மேயர் தேர்தலுக்கு இடைத்தேர்தல் நடந்த ஒரே மாநகராட்சிக்கு மேயர் தேர்தலுக்கு இடைத்தேர்தல் நடந்தது கோவை மட்டும்தான். எங்கேயுமே மேயர் தேர்தலுக்கு இடைத்தேர்தல் நடக்காது.
சரி, ஓகே.
இங்க கூட சென்னையில கூட சைதுரசாமி அந்த பிரச்சனை வர்றப்ப டெப்டி மேயர் கராத்தே தியாகராஜன் தான் ஆக்டிவ் மேயரா செயல்பட்டாரு.
ம். ம்.
தேர்தல் நடத்த மாட்டாங்க பொதுவா. ஆனா பர்பஸா தேர்தல் நடத்தி ஜெயிச்சு வந்தவர் யாருன்னா இன்றைய திமுக வேட்பாளர் ராஜ்குமார்.
சரி, ஓகே. ம். ஓகே.
திமுக வந்து கடுமையா அங்க வேலை பார்த்துட்டு இருக்கு. மினிமம் 30% அவங்ககிட்டயும் அஷ்யூர்டு. இப்போ ரெண்டு 30 மோதும் போது அண்ணாமலைக்கான வாய்ப்பு என்ன? பிராக்டிக்கலா பேசுங்க. அவர் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் முடியாது.
பட் இப்போ 15% தான் ஓட்டு வரும் அப்படின்றபோது எந்த தைரியத்துல சார் அவரு வந்து போட்டி போடுறாரு?
எப்பவும் அப்படிதானே.
அப்படி இல்ல அப்படின்னா வந்து எந்த தைரியத்த நான் நிச்சயமா நீங்க பாருங்க நான் வெற்றி பெறுவேன்னு சொல்றது. ஏன்னா வந்து he is not a normal candidate இல்லையா? தமிழ்நாடே பாக்குது.
நீங்க அவரு வெற்றி வந்து அவருக்கு முதலே உறுதியா தெரியும்னா அவர் முதலே நான் நிக்க போறேன்னு சொல்லியிருப்பாரு.
தமிழ்நாடு இல்ல, இந்தியாவே பாக்குது. ம்.
கடைசி வரைக்கும் அவர் என்ன சொன்னாருன்னா, modi வற்புறுத்துனதுனால நான் நிக்கிறேன்னு தான் சொன்னாரு.
Okay. ம்.
So pressure from high command, நீ இவ்வளோ சொல்றியப்பா, அளந்து விடுறியே, நின்று ஜெயிச்சு காட்டு.
ம்.
முருகனுக்கும் அதே தான். ஏன்னா முருகன் வந்து ஏற்கனவே இப்பதான் ராஜ்யசபா எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு.
ஆமா. ம்.
அட்லீஸ்ட் அந்த மாநிலத்துல வேற ஒரு bjp காரனுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கும்.
ஆமா. ம்.
ராஜ்யசபா எம்பியை தூக்கி நீலகிரியில வைக்கும் போது என்ன அர்த்தம்? ரெண்டு தலைமையும் தோத்தால் வேற தலைமை கொண்டு வரலாம், ஜெயிச்சா பாத்துக்கலாம், இதுதான் நிலைமை.
ஓ! அப்ப ஜெயிச்சா இருப்பாங்க. ஜெயிக்கலன்னா வந்து அவுட் அப்படின்ற மாரி தான் நீங்க.
அதாவது bjp கவர்மெண்ட் திருப்பி வந்தால் ஒருவேளை 250 சிங்கிள் லார்ஜஸ்டா 250 வந்துட்டாங்க, பிற மாநில கட்சிகளை எல்லாம் இழுத்து, ஈவன் 230 வந்தா கூட பிற மாநில கட்சிகளை இழுத்து ஒரு ஆட்சி அமைக்க முயற்சி செய்வாங்க.
ம். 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 ஆமா. ம்.
அப்போ அண்ணாமலை மாதிரியானவர்களுக்கு, இல்ல முருகன் ஏற்கனவே ராஜ்யசபா எம்பி, அவருக்கு தோத்தாலும் ஜெயித்தாலும் நஷ்டம் இல்லை.
ஆமா.
அண்ணாமலை மாதிரியானவர்களுக்கு ஏதாவது ஒரு சென்ட்ரல் போஸ்டிங் கொடுப்பாங்க. ஒரு ப்ராப்ளி ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுக்கலாம், ஏதோ ஒண்ணு கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா தமிழிசையே வந்து அவங்க பல முறை தோத்தவங்க தான், அவங்கள வந்து தெலுங்கானா கவர்னர் ஆக்கலையா?
ம்.
அது எப்போதுமே அந்த லாயல்ட்டிக்கு கொடுக்குற பரிசு தான்.
ஓகே. சோ அப்போ வின் பண்றது கஷ்டம் தான் அண்ணாமலை அப்படின்ற மாரி தான் வந்து நம்ம வந்து பார்க்கணும்.
அண்ணாமலை வின் பண்ணவே முடியாதுங்க, நான் உறுதியா சொல்றேன்.
ஓகே. சோ
Deposit வாங்கினா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன்.
சார் <laughs> சரிங்க சார். இதுவே நான் டைட்டிலா போட்டுறேன் நானு. Deposit
இல்ல, என்ன காரணம்னா இதுதாங்க, 20% இருந்தா மட்டும்தான் கட்டுத்தொகையை வாங்குறத பத்தி நம்ம யோசிக்கவே முடியும்.
ம். ம். ஆமா. ம்.
கோயம்புத்தூர்ல இதுக்கு முன்னாடி இருக்கிற எந்த டேட்டாவும் அந்த 20% காட்டல. அதாவது கூட்டணி கட்சியெல்லாம் கழிச்சுட்டு பார்த்தா.
ம்.
அப்போ அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற 6 சட்டமன்ற தொகுதியில, நகர்ப்புற தொகுதி தாண்டி கிராமப்புற தொகுதியில எல்லாமே அவருக்கு வந்து பூத்துல ஆள் வேணும்.
ம்.
எந்த பூத்துமே திமுக அண்ணா திமுகவால டாமினேட் செய்யப்பட்டிருக்கும்.
கரெக்ட். ம்.
அவன் வந்து இந்த தேடா வரதை விட மாட்டான்.
ஓகே. ம்.
அத தேடு வந்து நாம் தமிழர்னாலும் வரட்டும், இவங்க வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
<chuckles> பட் அவ்ளோ குளோஸா இருக்கிற எலக்ஷன வந்து எப்படி மேனிபுலேட் பண்றாங்களா சார்?
இல்லைங்க, மேனிபுலேஷனே கிடையாது.
மைண்ட்
இப்போ ஒரு
திங்க் பண்ண வைக்கிறாங்க.
1000 ஓட்டு பெர் பூத்துன்னு வச்சுக்கோங்க.
ம்.
காலையில இருந்து போலிங் ஸ்டார்ட் ஆகும் இல்லைங்களா?
ம்.
போலிங் ஸ்டார்ட் ஆகும்போது பல கமிட்டட் ஓட்டர் வந்து போட்டுருவாங்க. அப்புறம் வந்து சீனியர் சிட்டிசன், பணம் வாங்காதவங்கலாம் வந்து போட்டுருவாங்க.
ம்.
மத்தியானத்துக்கு மேலதான் அது பிக்கப் ஆகும். மத்தியானத்துக்கு மேல பிக்கப் ஆகும்போது நம்ம தான் ஆள் திரட்டி கொண்டு வரணும், ஓட்டு போடு வாயா அப்படின்னு.
ஆ. ம்.
அந்த மாதிரி அப்படி ஓட்டரை புல் பண்ற கெப்பாசிட்டி bjpக்கு இல்லை.
ஓகே.
கேண்டிடேட்டுகளுக்கு இருக்கு. இப்ப டிடிவிக்கு இருக்கு, நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கு, ஏசி சண்முகத்துக்கு இருக்கு.
ம். ம்.
அதை நான் மாற்றுக்கிறதே சொல்லலை.
ம். ஓகே.
ஏன்னா அவங்க அந்த தொகுதியிலே வந்து ஊறி கிடக்காங்க.
ரைட்.
நயினார்னா பக்கா திருநெல்வேலி, உங்களுக்கே தெரியுமே.
ஆமா. ம்.
அப்புறம் எந்த கேண்டிடேட் கன்னியாகுமரிக்காரரு.
ஆமா. ம்.
நயினாருக்கு கையிலேயே ஓட்டு இருக்கும், அவரோட சமுதாய பேக்ரவுண்டு எல்லாமே. இப்போ அண்ணாமலையே வந்து கடுமையான எதிர்ப்பு அவர் சமுதாயத்துல.
ம்.
என்ன காரணம்னா ஜான் பாண்டியனை வேட்பாளராக நிறுத்தினது.
ம்.
ஜான் பாண்டியன் வந்து காளிங்கராயரோட ஒரு உறவுக்கார பையனை வந்து ஒரு கூலிப்படை வந்து கொல்லுது, விவேகோ என்னமோ அவர் பேரு, 90ல கூலிப்படையா செயல்பட்டது ஜான் பாண்டியன்கிறதான் குற்றச்சாட்டு.
ஆமா. விவேக். ம். ம். ம்.
7 வருஷமா என்னமோ ஒரு சிறையில் தான் இருந்தாரு.
ம்.
அப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட் ரிலீஸ் பண்ணிச்சு அவரை, ஏதோ ரிலீஃப் கொடுத்தாங்க.
ம்.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா இவங்க என்னங்க ஒரு கவுண்டர் இனத்தோட காளிங்கராயன் சேனல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? காளிங்கராயன் கனாலே இருக்கு, அவர் பேர்லயே ஒரு வாய்க்கால் இருக்குங்க, பெரிய வாய்க்கால்.
ம். சரி. ஓகே. ஓ! சரி. ஓகே.
அதாவது அவங்க ஃபேமிலி அப்பேற்பட்ட ஃபேமிலி.
ம்.
இப்போ அவங்க அவங்களோட மேகசின்ஸு அப்புறம் அவங்களோட வெப்சைட்டுக்குள்ள எல்லாம் போனா கடுமையா அண்ணாமலையை தாக்கியிருக்காங்க.
ஓ! ஓகே.
எப்படி நீங்க ஜான் பாண்டியனுக்கு டிக்கெட் கொடுக்கலாம் பட்ட பகல்ல, அதாவது கோயம்புத்தூர் டவுனுக்குள்ள வந்து அந்த கொலை நடந்தது.
ஓகே. ம். சோ அதனால
இது ஆன்டி ஃபேக்டர் ஆன்டி
சமுதாய வேற கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு அப்போ.
ரொம்ப இருக்குங்க. அது அவங்க உணர்ந்த மாதிரி தெரியல. ஏன்னா ஒரு வேட்புமனு தாக்கல் கூட ஒரு கேரே எடுக்கல.
சரி.
வேற காரணத்தினால வேட்புமனு தள்ளுபடி ஆகலாங்க, அதாவது சரியான பர்டிகுலர்ஸ் இல்ல அது இதுன்னு சொல்லலாம். ஆனா நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பருக்கும் கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் பேப்பருக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு வேட்புமனு நான் இப்பதான் பாக்கேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.